ஜவ்வாது மலைகளில் தஞ்சம் கொண்டுள்ள 1000 ஆண்டுகள் பழமையான ஆதிசிவன் கோவில். லிங்கத்திற்கு பாதுகாப்பாய் ஒன்றல்ல இரண்டு நந்திகள், அதற்கு அருகிலேயே மேலும் இரண்டு அற்புதமான லிங்கங்கள். எத்தனையோ நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கும் ஒரு கோவில். அந்த கோவிலின் பக்கத்தில் குளத்தில் இருக்கும் ஒரு அற்புதமான சித்தர் கோவில். இப்படி பல சிறப்புகள் இருக்கும் ஒரு அற்புதமான சோழர் காலத்து கோவிலை காணத்தான் நான் இப்போ பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீங்க பார்க்கறது ஜவ்வாது மலைத்தொடர். வாங்க, இந்த கோவிலை பற்றி முழு விவரங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது TRAVEL LIFE channel, நான் உங்கள் கோட்டீஸ்வரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ போலூரை தாண்டி ஜவ்வாது மலைத்தொடரை ஏறிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜவ்வாது மலைத்தொடர் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இப்படி ஒரு அற்புதமான லொக்கேஷன் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இந்த ஜவ்வாது மலைத்தொடரில் இருக்கிற ஜமுனாமரத்தூர்ன்ற ஒரு அற்புதமான ஒரு கோடை வாச ஸ்தலத்தை பற்றி நான் ஏற்கனவே தனி வீடியோ பதிவு போட்டிருக்கேன். போலூர்லேருந்து 35வது கிலோமீட்டரில் இந்த ஜவ்வாது மலையில் கோவிலூர் என்னும் ஒரு அற்புதமான ஊர் இருக்குங்க. இந்த கோவிலூர் என்னும் மலை கிராமத்தில் தான் ஆதி சிவன் திருமுல்லைநாதருடைய திருக்கோவில் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒரு பெட் கட்டுறேன். நீங்கள் எவ்வளவு பெரிய சிவபக்தராக இருந்தாலும் கண்டிப்பாக இப்படி ஒரு இடம், இப்படி ஒரு கோயில் இருப்பது உங்களுக்கு தெரிஞ்சே இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா எங்கோ இருக்கும் ஜவ்வாது மலை மேலே ஒரு சிறிய கிராமத்தில் ரொம்ப தூரத்தில் இந்த அற்புதமான ஒரு மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. போலூர் டு ஜமுனாமருத்தூர் மெயின் ரோட்லேருந்து கிளை ரோடாக இந்த இடம் பிரிஞ்சு போகுதுங்க. இங்கிருந்து ஒரு 3 அல்லது 4 கிலோமீட்டர் பயணம் பண்ணால் நம்ம அந்த திருக்கோவிலை அடையலாம். அதை நோக்கி தாங்க நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளவு அடர்த்தியான ஒரு காடாக இந்த இடம் இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த இடத்துல எந்த விதமான அனிமல்ஸ் கிடையாதுங்க. ஆனால் இந்த மொத்த ஜவ்வாது மலைக்கும் ஒரே ஒரு யானை மட்டும் உலாவி வருவதாக செய்தி. அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு போகிறீங்கன்னா தாராளமாக எந்த வித பயமின்றி சாயங்காலத்துக்கு கூட ட்ராவல் பண்ணலாம். Absolutely no problem. அந்த கிளை ரோடு பிரிஞ்சு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தாண்டிட்டோம். யாருமே ஆள் அரவம் இல்லாமல் அந்த ரோடு சைலண்ட்டாக போய்கிட்டு இருக்குங்க. சுற்றிலும் காடு மாதிரி இருந்த அந்த சாலையில் உள்ளே வந்தால் ஒரு சர்ப்ரைஸ். இந்த சிற்றூரில் இப்படி ஒரு நடுநிலைப்பள்ளியை நான் எதிர்பார்க்கல. தமிழ்நாடு அரசு வனத்துறையினால் கட்டப்பட்ட ஒரு அழகான நடுநிலைப்பள்ளி கோவிலூர் என்ற இந்த ஒரு அற்புதமான கிராமத்தில் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிற அந்த கோவில், அதாவது திருமுல்லைநாதர் சிவன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டுக்கிட்டே போகிறோங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அடர்த்தியான மரங்கள், ஏறக்குறைய காடு பிடிச்சிரு மாதிரி தாங்க இருக்குது. அந்த ஒரு சாலையான அற்புதமாக போட்டிருக்காங்க. அது வழியே பயணித்து மெல்ல நம்ம இப்போது கோயிலுக்கு போய்கிட்டு இருக்குங்க. மீண்டும் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஆள் அரவம் இல்லாமல் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. நம்ம ஏதோ ஒரு கெஸ் பண்ணிக்கிட்டு இந்த சாலையில் கோவிலை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிவபெருமானை காண்பதே ஒரு மகிழ்ச்சின்னா இந்த மாதிரி அடர்த்தியான ஒரு வனத்து ஊடே நடக்கிறது மற்றும் மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. நாங்கள் ஒரு வழியாக அங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு குளம் மாதிரி தெரிஞ்சது. ஆனால் எங்கே தேடியும் எந்த விதமான ஒரு கோபுரமான அமைப்பு எங்களுக்கு கண்ணுக்கு தென்படலை. அப்புறம் தான் டீட்டெயிலாக விசாரித்தா கோவிலுக்கு இன்னும் தொலைவு போங்க அப்படின்னாங்க. நான் இதோ இந்த கப்பி பிடிச்ச ரோட்டில் நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு போர்டு பார்த்தோங்க. ஆதிசிவன் திருமூலநாதர் கோவிலுக்கு செல்லும் வழின்னு போட்டிருந்ததுங்க. அப்படியே வண்டியை மீண்டும் லெஃப்டில் திருப்பி ஒரு பெரிய பள்ளத்தில் இறக்கி கல்லும் மேடுமா இருக்கிற ஒரு பாதையில் இறங்கி போனோங்க. அந்த பாதை நெடுக பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான நெல் வயல்கள் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக மாறிக்கிட்டு இருக்கு. 2 டயர் போகிறதுக்கான ஒரு பாதை மாதிரி தான் இருந்தது. இந்த வழியாக தான் போகணுன்னு சொன்னாங்க. நாங்கள் பயந்து பயந்து எங்கள் வாகனத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தோம். டயர் பங்க்சர் ஆனால் மெக்கானிக் ஷாப்க்கே ஒரு 15-20 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இடத்துல கீழே அடி தட்டுறதுக்கும் பாசிபிள் இருக்குங்க. என்னதான் எஸ்யூவி வண்டி இருந்தாலும் இந்த மாதிரி பள்ளமேட்டில் ரொம்ப டஃப்பாக தாங்க இருந்தது வண்டி ஓட்டுறதுக்கு. இதோ நம்ம தூரத்தில் ஒரு அழகான குளம் மாதிரி ஒரு அமைப்பை பார்க்குறோம். எனக்கு அப்போதாங்க புலப்பட்டது, நம்ம இப்போ கிட்டத்தட்ட கோவிலை நெருங்கிட்டோன்னு புலப்பட்டது. மெயின் ரோட்டில் வச்சாங்களே தவிர வேற எங்கேயுமே போர்டு இல்லைங்க. திருமுல்லைநாதர் சிவன் கோவில் ஏதோ பெரிய கோபுரமாக இருக்கும்னு நினச்சேங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக இருந்தது. இது 1000 காலத்துக்கு முன்னால் ஆதி குடிகளால் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் இல்லையா? அப்போல்லாம் எப்படிங்க இந்த இடத்துல கோபுரத்தை கட்டியிருக்க முடியும்? நம்முடைய தமிழ்நாட்டில் சிவனுடைய பெருமைகள் எவ்வளவு உயரமான மலையில் எப்படி ஒரு சிற்று ஊரில் அழகான ஒரு கிராமத்தில் எந்த அளவுக்கு வந்து புகுந்திருக்கு அந்த காலத்திலே நினைக்கும் போது மெய் சிலிர்த்துங்க. இது தாங்க கோவிலுக்கு வெளியில் இருக்கிற அற்புதமான ஒரு குளக்கரை. கோவில்னா அது பக்கத்தில் குளம் இருக்கணுன்ற காரணத்தினால அந்த காலத்திலேயே 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த மாதிரி ஒரு கோயில் பக்கத்தில் அழகான ஒரு குளக்கரையை நம்முடைய முன்னோர்கள்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. எங்களுடைய காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு இந்த கோவிலுக்கு எப்படி போகுதுன்னு பார்த்தா இதோ இந்த கரடு முரடான ஒரு பாதை மேலே ஏறிதாங்க நம்ம கோவிலுக்கு உள்ளே வந்து போக முடியும். இந்த கோவில் பக்கத்தில் ஒரு கல்வெட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் ஆனால் அந்த கல்வெட்டை பார்க்க முடியலைங்க. அந்த கல்வெட்டில் கங்கை குறுநில மன்னன் என்னும் ஒரு பெயரும் ஒரு பெரிய குளம் மற்றும் கரை கட்டிய செய்தியும் பதிவாயிருக்குங்க. அந்த ஒரு கல்வெட்டு மட்டும் இல்லைங்க, இன்னும் பல்லவ கால கல்வெட்டுகளும் இந்த கோவிலை சுற்றி இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அங்கே யாருமே இல்லாதனால எங்களுக்கு இந்த கல்வெட்டுகளை எங்கே தேடி கண்டுபிடிக்கணும்னு தெரியலைங்க. மெயின் கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு இடிந்த நிலையில் ஒரு கோவில் காணப்படுது. கண்டிப்பாக பல நூற்றாண்டுகள் தாண்டி இருக்கணும். அதனுடைய அமைப்பை பார்த்தாலே நல்லா விளங்குதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள்லாம் சிவன், விஷ்ணு, பிரம்மா, துர்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர் எல்லோருடைய உருவங்கள் பொறித்த சிற்பங்கள் இருக்குதுங்க. அத்தனையுமே 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை அப்படின்ட்டு சொல்லப்படுதுங்க. கோவில் முழுவதுமே சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுதுங்க. நான் மெல்ல கோவிலுக்கு உள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்த்தேங்க. நீங்களும் பாருங்கள், எந்த சிற்பங்கள்லாம் எந்த திருவுருவங்கள்லாம் உங்களுக்கு தெரியுன்றதை நீங்களே பார்க்கலாம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு அற்புதமான ட்ரைபல் கோவில்னா அது இப்படி தான் இருக்கும் போல இருக்குங்க. கோவில் உள்ளே வீற்றிருக்கும் சிவபெருமானையும் அம்பாளையும் விநாயகரையும் மற்ற கடவுளரையும் வணங்கிவிட்டு வெளியில் வந்தோம்னா நம்ம பார்க்கறது இரு பெரும் லிங்கங்கள். அந்த லிங்கங்களை வணங்கி நிற்கும் இரு பெரும் நந்தி திருவுருவங்கள். ஒரு லிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சுற்றளவில் கொஞ்சம் உயரம் குறைவானதாக இருக்குது. மற்றொரு லிங்கமும் நல்ல ஒரு உயரமாக காணப்படுகிறது. நந்திகளோ கொள்ளை அழகோடு காணப்படுது. இதுதாங்க இந்த கோவில் சுத்தி இருக்கிற காட்சிகள். நம்ம தூர பார்க்கறது கோவிலுடைய ஒரு கொடிமரம். ரொம்ப ரொம்ப அழகா இயற்கை அழகோட அந்த ஒரு கொடிமரத்தை அமைச்சிருக்கிறாங்க. கொடிமரத்துக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த குளத்துக்கு நடுவே ஒரு அழகான சித்தர் பீடம் ஒன்று காணப்படுது. வாங்க அந்த சித்தர் பீடத்துக்குள்ள போயிட்டு என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். குளத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த சித்தர் பீடத்தை பார்க்கறதுக்காக இதோ இந்த மாதிரி அழகான மரத்தாலான ஒரு நடை மேடையை நம்ம தாண்டி போகணும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் நடக்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. குளத்தில் நிறைய மீன்கள் உலாவிக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் அழகாக பூக்கள்லாம் வச்சு இந்த இடமே மிக மிக ரம்யமாக காட்சியளிக்குதுங்க. இந்த ஒரு அழகான நடை மேடையை தாண்டி தாங்க நம்ம இப்போ இந்த சித்தர் பீடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம வந்த நேரம் சித்தர் பீடம் வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உள்ளே யார் இருக்கிறாங்க, எப்படி இருக்குன்றது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. சித்தர் பீடத்துக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து 3-4 சிலைகளை வச்சுருக்கிறாங்க. அதில் நம்ம முதல்ல பார்க்கறது இதோ அழகிய விநாயகருக்கான சிலை. பக்கத்திலேயே லிங்கமும் நந்தி பெருமானும் இருக்கிறாங்க. இந்த இடத்தை பார்க்கும்போதே சிவபெருமானுக்கும் நந்திக்கும் விநாயகருக்கும் தினசரி பூஜை நடக்கிறதுன்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இந்த குளக்கரைக்கு நீங்கள் அதிகாலையிலோ இல்லை மாலை வேளைகளோ வந்தீங்கன்னா உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு சுற்றிலும் அவ்வளவு அழகாக இருக்குங்க. உள்ளே சித்திரப்பீடத்தின் காட்சிகள் நம்ம பார்க்க முடியலேன்ற ஒரு வருத்தம் தான். ஆனால் இந்த இடமே அருமையாக மிக அழகாக காட்சியளிக்குது. நீங்கள் நிச்சயமாக ஜமுனா மருத்தூர் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற காட்சிகளை கண்டு கழியுங்க. இந்த சித்தர் பீடத்துலேருந்து நம்ம தூரத்தில் பார்க்கறது இதோ திருமுல்லைநாதரின் திருக்கோவில். ஜவ்வாது மலைத்தொடரில் ஒரு சிற்றூரில் இப்படி ஒரு இடம் இருக்கிறதுன்றதை நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல நம்ம சிவபெருமானை வணங்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போலூர் நோக்கி பயணப்பட்டோம்.
ஜவ்வாது மலை மேலே இருக்கிற ஜமுனா மரத்தூரில் போட்டிங் போகலாம். பீமன் அருவின்ட்டு ஒரு அற்புதமான அருவி இருக்குது. தங்கறதுக்கெல்லாம் இடம் இருக்குங்க. காட்டு வழி பயணமும் சூப்பராக இருக்குங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. மிக விரைவில் பெங்களூரை சேர்ந்த கோட்டிலிங்கம் பற்றி ஒரு வீடியோ வரவிருக்கு. அதனால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜவ்வாது மலை திருக்கோவிலை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து சூப்பர் வீடியோ வர இருக்கு. ஸ்டே டியூன் நண்பர்களே.